வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியோட நண்பர் அவரிடம் சகஜமாக பேசிக்கொண்டிருந்த போது திடீரென்று வேதாத்திரி மகரிஷியினுடைய கைகளை பார்த்துவிட்டு, என்ன மிஸ்டர் வேதாத்திரி, உங்களுடைய ஆயுள் ரேகை விரலுக்கு மேலே ஏறணுமா, மேட்டில் ஏறணும், பள்ளத்தில் இறங்கிவிட்டது, உங்களுக்கு ஆயுள் மிகவும் குறைவு என்று திடுக்கிடும் செய்தியை சொல்வார். ஆச்சரியப்பட்ட வேதாத்திரி மகரிஷி, நல்லா பார்த்து சொல்லுங்க, என்ன இவ்வளோ சீக்கிரமாக என் கதையை முடிச்சிடுறீங்க? அதற்கு அவர் சொன்னாரா, நான் இதில் நல்லா படிச்சிருக்கிறேன், கைரேகையெல்லாம் நல்லா பார்க்க தெரியும், உங்களுடைய ஆயுள் ரேகை குறைவாக இருக்கிறது, ஆயுளே கம்மி தான், நாற்பத்தி ஏழு வயதில் முடிந்துவிட வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார். அப்போ மகரிஷி வேடிக்கையாக, அவ்வளோ சீக்கிரமெல்லாம் போக முடியாது, இந்த சமுதாயம் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறது, இந்த சமுதாயத்திற்கு நான் எதையாவது செய்யணும் இல்லைங்களா, அதனால் இந்த விதியை என் மதியால் வெல்ல முடியுமோ என்று முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக செய்து நாற்பத்தி ஏழு வயதில் பிரிய வேண்டிய தன்னுடைய உயிரை தொண்ணூத்தைந்து வரைக்கும் கொண்டு வந்தார் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல் இருந்து உரிய பயிற்சிகளை மேற்கொண்டோம் என்று சொன்னால் நாம் ஆயுளை நிச்சயமாக நீட்டித்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த கருத்தினுடைய வெளிப்பாடு. ஏனென்றால் இந்த சமுதாயம் நமக்கு உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, உறைகின்ற உறைவிடம், கல்வி, தொழில், பாதுகாப்பு, பண்பாடு அனைத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறது. நாம் அதற்கு திருப்பி எதையாவது செய்ய வேண்டும் என்பதனால் அருட்தந்தை அவர்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். நாமும் மனவளக்கலையில் உள்ள பயிற்சிகளை எல்லாம் சிரமேற்கொண்டு ஒழுங்காக செய்து வந்தால் நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி நலமோடு வாழலாம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவளுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்றைய திரை இசை தத்துவ பாடலாக காட்டில் நிலவாய் கடலில் மழையாய், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் பிறந்தால் யாருக்கு லாபம், பிறந்தால் யாருக்கு லாபம், பகையில் துணையாய் பசியில் உணவாய் இருந்தால் ஊருக்கு லாபம், இருந்தால் ஊருக்கு லாபம். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதனல்ல, நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. வாழ்க வளமுடன்.